மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, வணக்கம். ஜாதி ஒழிப்புக்காகவும் சமூக நீதிக்காகவும் உழைத்த பகலர் பகலவன் தந்தை பெரியார் அவர்களை வணங்குகிறேன். நம்ம இனத்தை துவக்கி, இயக்கத்தை துவக்கி தமிழ் இனத்தை முன்னேற்றிய பேரறிஞர் அண்ணா அவர்களை வணங்குகிறேன். பள்ளி படிக்கும் போதே போராட்டத்தை துவங்கிய கலைஞர், இந்தி திணிப்புக்கு எதிராக போராடிய தலைவர், இந்திய அரசியலிலே தமிழ்நாட்டை நோக்கி திரும்பி பார்க்க வைத்த தமிழக தலைவர், கணினி புக்கான் தந்த நவீன தமிழகத்தை சிற்பி, அனைத்து போராட்டம் வென்ற நூற்றாண்டு நிறுவிய நாயகர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் வணங்குகிறேன். நமது இயக்கத்தை அடுத்து தலைமுறைக்கு எடுத்து சென்று வழிகாட்டியாகவும்
மாண்புமிகு மாண்புமிகு அமைச்சர், நீங்க மைக்கு பக்கத்துல வேண்டாம், நின்னு நீங்க நிதான் எப்படி பேசுற மாதிரி நின்னே பேசு, ஃப்ரீயா நின்னு பேசுங்க, நல்லா கேட்கும்.
எங்களுக்கு பிறகு இந்த இயக்கத்தை
நீங்க ஃப்ரீயாட்டே நின்னு பேசுங்க, நல்லா கேட்கும்.
அல்ல
இல்ல நீங்க குறிஞ்சி கஷ்டப்பட்ட மாதிரி இருக்கு, அப்படி பண்ணாண்டா ஃப்ரீயா பேசுங்க, அது நல்லா இருக்கு, வால்யூம் நல்லா இருக்கு.
சரி சரி எங்களுக்கு பிறகு இந்த இயக்கத்தை தலைவர் தளபதி தான் என்று சொன்னவரும் நமது தளபதியின் பாசமிகு பெரியப்பா இனிமான பேராசிரியர் வணங்குகிறேன். அரசியல் மேதை தலைவர் கலைஞரின் மனசாட்சி அண்ணன் முரசொலி மாறன் அவர்களை வணங்குகிறேன். கழகாட்சி பொறுப்பேற்றவுடன் தமிழ்நாட்டை கொரோனாவே இல்லாத மாநிலமாக மாற்றி இந்தியாவிலேயே சிறந்த முதலமைச்சராகவும் இந்தியா கூட்டணியை அமைத்து இந்தியாக்கே வழிகாட்டு தலைவராகவும் தமிழகத்தை தலைவர் பொறுப்பு ஏற்ற நாள் முதல் சந்தித்த அத்தனை தேர்தலும் வெற்றி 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 என்று வெற்றி நாயகர் நாற்பதுக்கு நாற்பது வெற்றி கொண்ட திராவிட மாடல் ஆட்சி நாயகர் எங்கள் கழக தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர்களுக்கு வணக்கம். அவை முன்னவர் சட்டமன்றத்தின் மூத்தவர் மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அண்ணன் துரைமுருகன் அவர்களுக்கு வணக்கம்.
கடும் வெயில் பாராமல் மக்களோடு மக்களாக நின்று அனைத்து தரப்பு மக்களும் கூட்டணி கட்சி தலைவர் பாராட்டு வகையில் நம்ம சந்தித்த அத்தனை தேர்தல்களும் வெற்றி பெறுவதற்கு எளிய முறையில் பேசி மக்களை கவர்ந்தவர் எங்களின் இணைய தலைவரே, தமிழ்நாட்டின் எதிர்காலமே மாண்புமிகு அமைச்சர் தம்பி உதயநிதி ஸ்டாலினுக்கு வணக்கம். கழகத்தின் மூத்தவர் எனது அரசியல் ஆசான் அண்ணன் ஆற்காடு அவர்களுக்கு வணக்கம். எனது வாழ்நாள் குடும்ப நண்பர் திரு முரசொலி செல்வம் அவர்களுக்கு வணக்கம். மாண்புமிகு அமைச்சர் பெருமளுக்கு வணக்கம். மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர்களுக்கு வணக்கம். மாண்புமிகு அரசு தலைமை கொறடா அவர்களுக்கு வணக்கம். அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் வணக்கம். இந்த மாமன்றம் தொடர்ந்து பணியாற்ற எனக்கு வாய்ப்பளித்த ராணிப்பேட்டை தொகுதி மக்களுக்கு வணக்கம். இந்த பேரவையில் இந்த துறையின் மானிய கோரிக்கை நாலாவது முறையாக தாக்கல் செய்ய எனக்கு வாய்ப்பு வழங்கிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் எனது நெஞ்சார்ந்த வணக்கம். கழக வெற்றிக்காக பாடுபட்ட அனைத்து கழக நிர்வாகிகள் நிர்வாகிகள் தலைவரின் தொண்டர்கள், கூட்டணி கட்சி நிர்வாகிகள் ஆகியோர் அனைவருக்கும் வணக்கம். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தமிழ்நாட்டிலே கல தமிழ்நாட்டின் கலாச்சாரம் மற்றும் பண்பாட்டுடன் கைத்தறி நெசவு பின்னணி பின்னணி உள்ளது. நாட்டு முன்னேற்றத்தில் நெசவுத்தில் முக்கியமான இடத்தை பெற்றுள்ளது. நெசவாளரின் நலன் எப்போதுமே அக்கறை கொண்டு உள்ள கழக அரசு தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து நெசவாளர்களுக்கும் பயன்பெறும் வகையில் பல்வேறு திட்டங்களை சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டில் அனைத்து நெசவாளர் குடும்பத்திற்கும் இந்த அரசு கண் இமையும் போல் காத்து வருகிறது. கழக அரசு பொறுப்பேற்ற முதல் இந்த துறையின் கீழ் செயல்படும் அனைத்து நிறுவனங்களுக்கும் சிறப்பாக செயல்பட்டு தொடர்ந்து லாபத்தில் இறங்கி வருகிறது. மாண்புமிகு முதலமைச்சரின் சிறிய முயற்சியால் கைத்தறி நெசவு இந்தியாவிலேயே தமிழ்நாடு முதல் மாநிலமாக உள்ளது. கைத்தறி நெசவாளர்களுக்கு கூலி உயர்வு. கைகாட்சி பொறுப்பேற்ற உடனே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரால் ஆணையப்படி முதல் முறையாக கைத்தறி நெசவாளர்களுக்கு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி மூணு முதல் wages ten percent, D A ten percent உயர்த்தி கூலி வழங்கப்பட்டது. மேலும் நெசவாளர்களுக்கு பத்து பர்சன்ட் குழு ஆண்டுதோறும் தொடர்ந்து வழங்கப்பட்டு வருது. இது எப்போது இல்லாத திராவிட ஆட்சியின் சாதனை. தள்ளுபடி மானியம் ரிபேட் ஸ்கீம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு முன் நிலுவையில் இருந்தது, கிட்டத்தட்ட நூத்தி அறுபது கோடி. இந்த மூன்று ஆண்டுகள் சேர்த்து மொத்தம் எழுநூத்தி அறுபது கோடி விதிக்கப்பட்டுள்ளது விதிக்கப்பட்டுள்ளது. வேஸ்ட் சேல் திட்டம் சொன்னாங்க. வேஸ்ட் சேல் பதினாறு வருஷமா இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு போன வருஷம் முப்பத்தி ஒன்னு டிசம்பர்லவே ரெவின்யூக்கு அர்ப்பணி மொத்தமே நாங்க வந்து கொடுத்தது. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பொங்கலுக்கு முன்ன வேஸ்ட் சேலை கொடுத்தது இந்த வருஷம். இதுக்கு இந்த இது இதுதான். அதே மாதிரி தரமான பொருள் கொடுத்தோம். நமது முதலமைச்சர் ஆட்சி பொறுப்பேற்றவுடன் அது எல்லாம் விரும்பி எடுத்து போனாங்க. அதுதான் இது. அதே போல் நமது பள்ளி சீரழித்திட்டு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் திராவிட நாயக்கர் அவர்களின் ஆணைக்கிணங்க இதுவரைக்கும் இல்லாதது இப்போ நாலு செட் யூனிஃபார்ம் கொடுக்குறோம். அது வந்து ரெண்டு செட் ஜூன் மாசத்துக்குள்ள கொடுத்தது. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். நாங்க நாங்க வந்து அது சப்ளை இதுதான் ஃபர்ஸ்ட் டைம், இது வரைக்கும் கிடையாது. சிறிய அளவிலான கைத்தறி பூங்கா மினி ஹெல்த் டெக்ஸ்டைல்ஸ் பார்க்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது ஆண்டுக்கான நிதி பட்ஜெட் அறிவிப்பில் சிறிய பூங்காக்கள் பத்து இடங்களில் தலா ரெண்டு கோடி செலவு அமைக்கப்படும் அறிவிக்கப்பட்டது. அதன்படி தமிழ்நாட்டில் முதல்ல மினி ஹேண்ட்லூம் பார்க் காஞ்சிபுரத்துல இருபத்தி ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அன்று திறக்கப்பட்டது. ரெண்டாவது பார்க் குடியாத்து நகரத்துல ஒன்பது மூணு அன்று அந்த இடத்தை பார்வையிட்டு பூங்கா துவக்க பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மூன்றாவது பார்க் திண்டுக்கல் மாவட்டம். இதுக்கு நிறைய முயற்சி எடுத்தவர் நம்ம சக்கரபாணி தான், அண்ணன் அண்ணன் பெரியசாமி அவர்கள் தான். அது இல்ல அது இல்ல எதுக்கு அவர் ஒண்ணு மாட்டு விடாத, அது எப்ப இப்பதான் அன்னைக்கு அவர்னால் சக்கரபாணி அன்னைக்கு கலந்து கொள்ள முடியல. அன்னைக்கு வந்து ரெண்டாவது மூன்றாவது மூன்றாவது பார்க் திண்டுக்கல் மாவட்டம் சின்னால்பட்டியில மாண்புமிகு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்களின் தலைமையிலாகவும் மற்றும் நரிக்கம்பட்டிலும் பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று துவக்கப்பட்டது. இப்போதான் போனோம் போனோம். யூனிட்டி மால் யூனிட்டி மால் என்றது தமிழ்நாட்டில் கைத்தறி பொருள்களை சஞ்சப்படுத்தவும் வேலைவாய்ப்பு உருவாக்கவும் ஒருங்கிணைந்த வணிக வளாகம் யூனிட்டி மால். சென்னை எக்மோர்ல கோப்டெக்ஸ்ல நாலரை லட்சம் சதுரடியில ரூபாய் இருநூத்தி இருபத்தி ஏழு கோடி மதிப்பீட்டில் ஒன்பது மாடி கட்டிடம் கட்ட பணிகள் நடைபெற்று வருகிறது. டெண்டரெல்லாம் விட்டாச்சு, இப்ப வேலை நடக்குது.
ஆரணியில டாக்டர் கலைஞர் கருணாநிதி நூற்றாண்டு கைத்தறி பட்டு பூங்கா இருபத்தி ஒன்று ஏக்கர் நிலப்பில் சுமார் எழுபத்தி நாலு கோடி மதிப்பீட்டில் அமைக்க பணிகள் நடைபெற்று வருகிறது. ஜொயில் ஜவுளி தொழில் முன்னோர்களுக்கு அரசு மானியம் வழங்குகிறது. தமிழ்நாடு நியூ இன்டகிரேட்டட் டெக்ஸ்டைல் பாலிசி விசைத்தறிக்கான நவீனப்படுத்த பத்து பர்சன்ட் மானிய தொகையை பதினேழு ஜவுளி நிறுவனங்களுக்கு மாண்புமிகு தமிழக முதலமைச்சரால் இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி ஒன்று ரூபாய் ஒன்பது கோடி இருபத்தஞ்சு லட்சம் தொகை வழங்கப்பட்டது. மேலும் இருபத்தி ஐந்து தொழில் நிறுவனங்களுக்கு ரூபாய் பதினஞ்சு கோடி இருபத்தி ஏழு லட்சம் நாலு மூணு ரெண்டாயிரத்தி ரெண்டு விதிக்கப்பட்டுள்ளது. விசைத்தறிக்கு மின்சாரம் ரெண்டாயிரத்தி ஆறுல கலைஞர் இருக்கும்போதுதான் இந்த விசைத்தறிக்கு நூறு யூனிட் இலவசம்னு அறிவிச்சாரு. இப்போ நமது தலைவர் வந்து இப்போ வந்து இரநூறுல இருந்து கைத்தறி நெசவாளருக்கு முந்நூறு யூனிட் ஆகும், விசைத்தறி நெசவாளருக்கு எழுநூத்தி ஐம்பதுல இருந்து ஆயிரம் யூனிட் ஆகும். ரெண்டாயிரத்தி மூணு ஆண்டுக்கு கைத்து இப்போ நமது அமைச்சர் மாண்புமிகு தமிழக முதல்வரால் ஆணை வெளியிடப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு ஆண்டுக்கான கிட்டத்தட்ட கைத்தறி நெசவாளர் பத் பத்தொன்பது கோடி முப்பத்தி எட்டு லட்சமும் விசைத்தறி நெசவாளருக்கு ஆயிரத்தி தொண்ணூத்தஞ்சு கோடி நாற்பது லட்சம் விதிக்கப்பட்டுள்ளது. நெசவாளர்கள் வீடு கட்டும் திட்டம் நேற்று கூட பேசினாங்க. இது இந்த நெசவாளர்கள் வீடு கட்டும் திட்டத்தை பி எம் ஆவாஸ் யோஜனா திட்டம், அது பேருக்கு பி எம் ஆவாஸ் யோஜனா திட்டம். இதுக்கு முன்ன வந்து எவ்வளவு கொடுத்தாங்கன்னா ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரெண்டரை லட்சம் தான் கொடுத்தாங்க. நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் பொறுப்பேற்றோன்னா இப்போ ஒன்று ஒன்றிய பங்கு கிராமங்கள்ல எவ்வளவு தெரியுமா விசைத்தறி நெசவாளருக்கு எழுபத்தி ஒன்பதாயிரத்தி இரநூறு. மாநில அரசு நம்ம தலைவர் ஆணையிட்டு போனார், இப்போ ஆணையிட்டார் மூணு லட்சத்தி இருபதனாயிரம், இருபதாயிரத்தி எட்நூறு, அது நாலு லட்சம். நகர்ப்புறத்துல ஒன்றிய அரசின் பங்கு ஒன்றரை லட்சம், நம்ம பங்கு ரெண்டரை லட்சம். இது தலைவர் ஆணையிட்டு இப்போ நடந்தது. அதுல இந்த திட்டத்தின் முதல் கட்டமாக நானூத்தி தொண்ணூத்தி ஆறு பயனாளருக்கு பணி ஆணை வழங்கப்பட்டுள்ளது. அதுல இருநூத்தி நாற்பது பணியாளருக்கு அஞ்சு கோடி ஜீரோ ஆறு கோடி மானியம் விதிக்கப்பட்டுள்ளது. நெசவாளர் முதியோர் ஓய்வு திட்டம், அதே மாதிரி நெசவாளர் குடும்ப ஓய்வு திட்டம் ஆயிரம் ரூபாயிலிருந்து ஆயிரத்தி இரநூறு ஆக்கிறது நம்ம தலைவர் இப்பதான் ஒன்னு ஒன்னு எட்டு ரெண்டாயிரத்தி மூணு முதல். Weaver saving security scheme triple S, இந்த தொகை வந்து பெறுவதற்கு குறைந்தபட்சம் கால இருபத்தி ஆண்டுகளிலிருந்து இப்போ இருபது ஆண்டுகளுக்கு அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி மூணு குறைக்கப்பட்டுள்ளது. ஈம சடங்கு நெசவாளர் இறங்கும் போது அவருக்கு ஈம சடங்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் ரெண்டாயிரம் இருந்தது, இப்ப அஞ்சாயிரம் ஆகிட்டார்.
Special medical camps doctor Kalaignar நூற்றாண்டு விழா முன்னிட்டு நூத்தி பதினெட்டு சிறப்பு மருத்துவ முகாம்கள் முழுவதும் நடத்தப்பட்டது. முப்பத்தி நாலாயிரத்தி எட்நூத்தி மூணு நெசவாளர்கள் பயனடைந்துள்ளார். கழகாட்சி பொறுப்பேற்றவுடன் முதல் முறையாக மாநில அளவான யங்ஸ்டர் யங் டிசைனர்ஸ் அவார்டு அறிமுகம் செய்யப்பட்டது. முதல் பரிசு ஒரு லட்சம், இரண்டாவது பரிசு எழுபத்தஞ்சாயிரம், மூன்றாவது பரிசு ஐம்பதாயிரம். கல்லூரி மாணவர்களின் சிறந்த வடிவமைப்புக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரால் பதினெட்டு நாலு ரெண்டாயிரத்தி அன்று யங் டிசைனர்ஸ் அவார்டுக்கான பரிசு தொகை வழங்கப்பட்டது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரால் ரூபாய் ஏழு கோடி எழுபத்தி எட்டு லட்சம் மதிப்பில் கோப்டெக்ஸ் விற்பனை நிலையங்கள் மற்றும் நெசவாளர் கூட்டு சங்கங்கள் புதிய கட்டணங்கள் இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி அன்று திறந்துக்கப்பட்டது. காஞ்சிபுரத்தில் காஞ்சிபுரத்தில் உள்ள தமிழ்நாடு ஜரிகை ஆலை பராமரிப்பு ரூபாய் ஒரு கோடி பதினாலு லட்சம் மதிப்பீட்டில் சேர்ந்து இருபத்தி எட்டு பன்னெண்டு அக்கட்டணம் திறந்து வைக்கப்பட்டது. எலக்ட்ரானிக் பேனல் போர்டு விசைத்தறிகள் உற்பத்தி திறமை அதிகரிக்கும் வகையில் ரூபாய் பன்னெண்டு கோடி மதிப்பில் ரூபாய் ஆறு கோடி அரசு மானியத்துடன் அஞ்சாயிரம் விசைத்தறிகளுக்கு எலக்ட்ரானிக் பேனல் போர்டு நிறுத்தப்பட்டுள்ளது. கோப்டெக்ஸ் கோப்டெக்ஸ் வந்து நாங்கள் ஆட்சி பொறுப்பேற்ற உடனே இது வரைக்கும் மூணு ஆண்டு காலத்துல கிட்டத்தட்ட பதினெட்டு ஷோரூம் இருக்கு. மொத்தமே ஒரு நூத்தி ஐம்பத்தி நாலு ஷோரூம்ல இருக்கு. இந்தியாவில நம்ம நம்ம தமிழ்நாட்டில் நூத்தி அஞ்சு இருக்கு, நாற்பத்தி ஒன்பது வெளி வெளி மாநிலத்தில் இருக்கு. அதுல நாற்பத்தெட்டு பதினாறு கோடி பதினேழு லட்சம் மதிப்பு ஷோரூம்ல மாடரேஷன் செயல்பட்டு இருக்குது. இந்த மூணு ஆண்டுகள்ல தொடர்ந்து கொஞ்சம் கொஞ்சமா இம்ப்ரூவ் ஆகி இது வந்து சேல்ஸ் ரெண்டாயிரத்தி இருபது நாங்கள் ஆட்சி பெற்ற தலைவர் வந்த உடனே நூத்தி எழுபத்தொரு கோடி தொண்ணூறு லட்சம், இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுக்கு இரநூறு கோடி தொண்ணூத்தி ரெண்டு லட்சம், இருபத்தி மூணு இருபத்தி நாலுக்கு இரநூத்தி பதினாலு கோடி ஐம்பத்தி நாலு லட்சம். அதே மாதிரி லாபம் நாங்கள் ஆட்சி நம்ம மாண்புமிகு தமிழக முதல்வர் ஆட்சி பொறுப்பேற்ற உடனே கோப்டெக்ஸ் வந்து ஏழு கோடி அறுபத்தஞ்சு நஷ்டத்துல இருந்து முதல்ல வந்த உடனே அந்த நஷ்டம் போக நெட் ப்ராஃபிட் ஒன்பது ஒன்பது கோடி நாற்பத்தொன்பது லட்சம் இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு அவர் ஆட்சி பொறுப்பேற்ற உடனே இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு பதினோரு லட்சம் பதினோரு கோடி ஐம்பத்தி ஏழு லட்சம். ஆனால் இதுல வந்து பார்த்தோம்னா கிராஸ் ப்ராஃபிட் இருபத்தி கோ இருபத்தி நாலு கோடி. அதில் ஷோரூம்ஸ் ரெண்ட்டு ஷோரூம்ஸ் மாடர்னைசேஷன் எல்லாம் போக நான் சொல்றேன் நெட் ப்ராஃபிட். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வந்து பன்னெண்டு கோடி ஐம்பது இன்க்ரீஸ் ஆகினேக்குது இன்க்ரீஸ் ஆகினேக்குது. நாங்கள் ஆட்சி பொறுப்பேற்ற பின் நம்ம முதலமைச்சர்.
ஹேண்ட்லூம் இந்தியா விற்பனை அங்கன்வாடி தமிழ்நாடு மற்றும் சில மாநில கைத்தறி ரகங்களை ஒரே இடத்தில் கண் காட்சிப்படுத்தி விற்பனை செய்வதற்காக ஒருங்கிணைந்த விற்பனை அங்கன்வாடி ஹேண்ட்லூம்ஸ் ஆஃப் இந்தியா ஷோரூம் கோயம்புத்தூர்ல பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி அன்று திறக்கப்பட்ட திறக்கப்பட்டது. Chennai Sathya Jyothi shuttles workshop for the blind நிறுவனத்தில் மாற்றுத்திறனாளி நெசவு செய்ய பத்து கைத்தறிகளுக்கு நூல் வழங்கப்பட்டு தறிகள் முழு அளவில் உற்பத்தி செய்யப்பட்டு வருகிறது. மேலும் அஞ்சு தறிகள் நிறுத்தப்பட்டு பத்து நபர்களுக்கு நெசவு பயிற்சி வழங்கப்பட்டு உற்பத்தி செய்து வருகின்றன. ஹேண்ட்லூம் அவுட்ரீச் ப்ரோக்ராம் இந்த கல்லூரி மாணவர்களுக்கு கைத்தறி ரகங்கள் மீது விழிப்புணர்வை ஏற்படுத்தி விற்பனையை அதிகரிக்க ஹேண்ட்லூம் அவுட்ரீச் ப்ரோக்ராம் கடந்த ஆண்டு அறிமுகம் செய்யப்பட்டது. இதுவரை இருநூத்தி ஏழு கல்லூரிகள் நடத்தப்பட்டது. ரூபாய் ரெண்டு கோடி எழுபத்தி ஒரு லட்சம் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. விற்பனை நிலையங்கள் நவீனப்படுத்தல் கடந்த ஆண்டு மூணு விற்பனை நிலையங்கள் மூணு கோடி அறுபத்தி ரெண்டு மதிப்பில் நவீனப்படுத்தப்பட்டன. தங்கம் பட்டு மாளிகை சேலம், பாலமுருகன் ஷோரூம் கோயம்புத்தூர், வசந்தம் விற்பனை நிலையம் ஈரோடு. விக்சர் ஏலி ட்ரெஸ்ஸிங் சென்டர் வாடிக்கையாளர் தாம் விரும்பும் கைத்தறி ஆடைகளை அணிந்து பார்ப்பதற்கு போன்ற வசதிகளை இப்போ போய் அந்த ஒரு புடவை எடுத்து பார்த்து மேலே போட்டு நான் அந்த இதில் போய் நின்னாங்கன்னா அந்த புடவை கட்டின மாதிரியே காட்டும். அது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஒரு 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 ரக்கம் பார்த்துட்டு அந்த தேவைன்றது எக்மோரில் ஏழு எட்டு என்று நிறுத்தப்பட்டுள்ளது, நிறுவப்பட்டுள்ளது. துணி நூல் கைகாட்சி பொறுப்பேற்றவுடன் துணிநூல் துறை புதிதாக உருவாக்கப்பட்டு ஜவுளித்துறையின் முன்னேற்றத்துக்கு பல திட்டங்களை செயல்பட்டு சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. மினி டெக்ஸ்டைல் பார்க் சிறிய அளவிலான ஜவுளி பூங்கா திட்டங்கள் இதுவரை மொத்தம் ஒன்பது சிவலி சிறிய ஜவுளி பூங்காக்கள் அமைக்க ரூபாய் இருபது கோடி மானியம் வாங்க ஒப்படைப்பு செய்யப்பட்டது. மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களால் இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி அன்று தொழில் முன்னோர்களுடன் ஒப்பந்த ஆணை வழங்கப்பட்டது. மேலும் இருபத்தி நாலு இருபத்தஞ்சு ஆண்டின் நிதிநிலை அறிக்கைப்படி நடப்பாண்டில் ரூபாய் இருபது கோடி செலவில் பத்து சிறிய பூங்காக்கள் அமைக்கப்பட்டுள்ளது. மஞ்சு நூல் வேலை கட்டுப்படுத்த மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களால் ஒன்றிய அரசின் தொடர்ந்து வலியுறுத்தியதால் பதினஞ்சு percent eleven percent import duty on cotton முப்பத்தி ஒன்று பன்னெண்டு இருபத்தி ரெண்டு வரை ஒன்றிய அரசால் நிறுத்தி வைக்கப்பட்டது. மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் பதினோரு பர்சன்ட் மஞ்சு இறக்குமதி வரியை நீக்க கோரி மாண்புமிகு பிரதமருக்கு பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று கடிதம் அனுப்பப்பட்டது. அதுக்கு நிகர அதற்கு இணங்க extra long staple E L S cotton பஞ்சு இறக்குமதிக்கு மட்டும் பதினோரு பர்சன்ட் இம்போர்ட் டியூட்டி இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒன்றிய அரசால் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. ஏற்றுமதி ஜவுளி ரக உற்பத்திக்கு தேவையான விஸ்கோஸ் ஸ்டேபிள் ஃபைபர் இதற்கு குவாலிட்டி கண்ட்ரோல் ஆர்டர் இருந்து பதினொன்று மூணு இருபது முதல் விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி நான்கு ஆண்டுக்கான நிதி அறிக்கைப்படி தமிழ்நாட்டிலே நூற்பாலைகளில் உள்ள இயந்திரங்கள் மாடர்னைசேஷன் செய்ய வங்கி கடன் வட்டி தொகையில், இது முக்கியமான இது. இப்போ நிறைய மில்லுங்க இருக்கும்போது மாடர்னைஸ் செய்து கடன் வாங்குவாங்க பேங்க். பேங்க்ல வாங்கினா பேங்க் வட்டி வந்து ஏழு பர்சன்ட் இருந்து எட்டு, மேக்சிமம் ஒன்பது பர்சன்ட் தான் இப்போ மேலே பெரிய ஆள் ஒன்பது பர்சன்ட். இதுக்கு முன்னே அதுக்கு மானியம் என்னன்னா கவர்மெண்ட் ரெண்டு பர்சன்ட் டூ பர்சன்ட் இருந்தது. ஆனா நமது தலைவர் அவர்கள் இதுதான் சொல்றது, எங்க தலைவர் நம்ம சொல்றோமே, நாங்களும் நானும் ரொம்ப நான் ஃப்ரீயா பேசுவேன். இப்பெல்லாம் எங்க தலைவர் காமா இருப்பார், பேச மாட்டார். எப்பவுமே அவருக்கு சிந்தனை. காரணம் இப்ப பாருங்க, பேசின ஒரு ஒரு அமைச்சரும் இன்னைக்கு தமிழ்நாட்டுல நடக்கிற ஒரு ஒரு துறைத்துல பத்தி பெருமையா என்ன இந்த மூணு வருஷத்துல என்ன நடந்தது நடந்ததுன்றாங்க. இந்த மாதிரி அவர் யாரும் கேட்க அவர் எப்படி அவர் யோசிக்கிறாருன்னு தெரியும். கலைஞர் அப்படிதான் எந்த திட்டம் அறிவிச்சாலும் அது விவசாயிக்காகட்டும் மகளிருக்காகட்டும் எது இருந்தாலும் அவர் யாரும் கேட்க மாட்டார். அவரே சிந்திப்பார், அறிவிப்பார், செயல்படுத்துவார். அதுதான் கலைஞர். அதுதான் இவர் அவர் மிஞ்சுற அளவுக்கு. இது இந்த நூற்பாலைகளுக்கு இந்த வட்டி வீதம் ரெண்டு பர்சன்ட் இருந்து ஆறு பர்சன்ட் ஆகிட்டார். என்ன தெரியுமா, கடன் வாங்கினா ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் தான் பேங்க் கட்ட. இந்த மாதிரி எங்கன்னா அது வந்து பத்து வருஷம் ஐநூறு கோடி நிதி ஒதுக்கிட்டார். இது சாதாரண வேலை கிடையாது, யாரும் சிந்திக்காத வேலை, இது யாரும் கேட்காது. அது மாதிரி டெக்ஸ்டைல் சிட்டி சென்னைக்கு அருகில் உள்ள திருமழிசை நகரில் ஒரு மாபெரும் ஜவுளி நகரம். தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்துக்கு சொந்தமான அறுபத்தி நாலு ஜீரோ மூணு ஏக்கர் நிலத்தில் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. தமிழ்நாடு உலக முதலீட்டாளர் மாநாடு தமிழ்நாடு குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட் ஜனவரியில் ஏழு எட்டுல சென்னை ஜவுளி தொழில் அது மூலியமாக எம்ஏ போட்டு அவங்க முதலீட்டார் எவ்வளவு பேர் போட்டாங்கன்னு தெரியுங்களா? அறுபத்தி ஏழு பேர் ஐநூ அஞ்சாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு கோடிக்கு எம்ஏ போட்டுக்கிறார். சர்வதேச ஜவுளி கண்காட்சி தமிழ்நாடு பகுதியில் அமைத்தல். சர்வதேச ஜவுளி கண்காட்சியில் தமிழ்நாடு சேர்ந்த தொழில் முன்னோர்கள் கொண்டு தமிழ்நாடு தனியாக தமிழ்நாடு பகுதியில் அமைத்து வருகிறது. அதன்படி பிப்ரவரி பொம்பை பொம்பையில டெக்னோ டெக்ஸ்டைலில் கலந்து கொண்டோம். நவம்பர்ல ஆஸ்திரேலியாவில் மெல்போர்னா, பிப்ரவரி நியூ டெல்லியில் பாரத் டெக் ஆகிய கண்காட்சியில் தமிழ்நாடு பகுதியில் அமைத்து கலந்து கொண்டு பட்டது. International Congress of Technical Textiles முதல் கான்பரன்ஸ் நவம்பர் இருபத்தி ரெண்டில் சென்னையிலும், இரண்டாவது நவம்பர் இருபத்தி மூணு கோயம்புத்தூர் நடைபெற்றது. இருபத்தி நாலு இருபத்தி நாலு ஆண்டுக்கான நிதி அறிக்கைப்படி தொழில்நுட்ப ஜவுளித்துறையின் முதலீட்டாளருக்கு மானிய தொகை பதினைந்து பர்சன்ட் இருபத்தி உயர்த்தி பத்து ஆண்டு காலத்து வழங்கப்படுகிறது. தொழில்நுட்ப ஆலோசனைக்கு டெக்னிக்கல் அட்வைசிங் கமிட்டி தமிழ்நாடு ஜவுளி தொழில் மேம்பட தேவையான ஆலோசனை வழங்க தொழில்நுட்ப ஆலோசனைக்குழுவின் முதல் கூட்டம் இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி ரெண்டு கோயம்புத்தூர் நடைபெற்றது. நியூ டெக்ஸ்டைல்ஸ் பாலிசி நூற்பு பிரிவு, நெசவு பிரிவு, பதினெட்டு பிரிவு, பதினெட்டு பதினெட்டு தொழில்நுட்ப ஜவுளிகள் முழுமையாக வளர்ச்சி வழிய வகையில் புதிய ஜவுளி கொள்கை விரைவில் வெளியிடப்பட்டுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் கூட்டூர் நூற்பாலை தொழிலாளர்களுக்கு ஓய்வூதியம். இது வந்து ரொம்ப நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு முதல் ரெண்டாயிரத்தி பத்து வரை நிலுவை இஎஃப் இபிஎஃப் டியூஸ் அந்த காலத்துல யாருக்கு நாலு கோடி பதினாலு லட்சம். அந்த இபி நிறுவனத்துக்கு பத்தொன்பது நிறுவனம் தலைவர் ஆட்சி பொறுப்பேற்ற உடனே செலுத்தி சொன்னா செலுத்தாச்சு. அதே மாதிரி முப்பது பன்னெண்டு பெற்றுள்ளார்கள். அதே போல் நிலுவைத் தொகை கிராவிட்டி டியூஸ் ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து அந்த கிராவிட்டி டியூஸ் கட்டவே இல்லை. அஞ்சு கோடி நாற்பத்தி அஞ்சு லட்சம் நாற்பத்தி ஏழு லட்சம் நாற்ப நூத்தி நாற்பத்தி ஏழு பேருக்கு அது வந்து ஒன்பது மூணு இப்போ ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி அன்று வழங்கப்பட்டது. இப்பதான் கேட்டார் அவரு. நான் அருள் அவர்கள் எப்படின்னா இது இது வர்றார். நம்ம வந்து சேலத்தில் ஒருங்கிணைந்த ஜவுளி பூங்கா அமைக்கப்படும் என்று மாண்புமிகு தமிழக முதலமைச்சரால் அறிவிக்கப்பட்டது. சேலம் ஜாக்கீர் அம்மையார் பாளையத்தில் நூறு ஏக்கர் எட்நூத்தி எண்பத்தி ஒரு கோடி திட்டம் அதில் பூங்கா அமைக்கப்படும் அறிவிக்கப்பட்டது. இது வந்து நீங்க நல்லா கத்தி கித்தி நல்லா பேசுறீங்க, சந்தோஷமா இருக்குது பேசும்போது, ஆக்ட் பண்ணும்போது நல்லா இருக்குது. அது என்ன நிலம்? இதுக்காக நம்ம தலைவர் அதை இங்க இருக்கிறார் நீர்த்துறை அமைச்சர். அந்த இடம் யாருக்கு தெரியுமா? மைன்ஸ். அவர்கிட்ட வாங்க முடியுமா? அது மைன்ஸுக்கு என்ன வேல்யூ தெரியுமா அந்த இடம்? மைன்ஸ் மைன்ஸ் இது ஒரு இல்ல அது இல்ல, நம்ம முதலமைச்சர் அவர் அவர் வந்து இந்த பூங்காவை எப்படியும் செயல்படுத்த வேண்டும் என்று சொல்லி அவர்கிட்ட
மாண்புமிகு அமைச்சர், நீங்க தந்துருவாங்க. கொஞ்சம் அறிவிப்பா.
அது வந்து எட்டு கோடி திட்ட மதிப்பில் பூங்கா அமைக்கப்படும் உள்ளது. இது வந்து நூறு ஏக்கர் நிலம் எட்டாச்சு. அது வந்து சிப்காட் நிறுவனத்துக்கு நிலமாற்றம் செய்யப்பட்டது. இப்போ வந்து நூ தொண்ணூத்தி ஏழு கோடிக்கு முதல் சிப்காட்டுக்கு நிறுவனம் செய்யப்பட்டது. இப்போ அந்த சிப்காட் நிறுவனத்துடன் அந்த பூங்கா தொழில் முன்னோட்டு அவங்க கலந்து இப்போ அவங்க அக்ரிமெண்ட் போட்டு அதை நடத்தணும். இதுக்கு வந்து சாதாரண வேலை இல்லை இது. அந்த கஷ்டம் உங்களுக்கு தெரியாது. அதனால நீங்க நல்லா மைக் வச்சுக்கின்னு நல்லா பேசுறீங்க. அதுக்காக இருங்க, அதுக்காக ராஜேந்திரங்கிறார்கள் பாருங்க, டெய்லி டெய்லி என்கிட்ட பேசுவார், டெய்லி பேசுவார்.
மாண்புமிகு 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 அமைச்சர் கவனத்துக்கு ரெண்டு மானிய கோரிக்கைகளுக்கு பதில் சொல்ல வேண்டியது இருக்கு. கொஞ்சம் தயவு பண்ணி நேரத்தை.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, இதுக்கான மானிய கோரி இந்த மானிய கோரி மானிய கோரிக்கையில் எனது கருத்துக்களை உறுப்பினர்களுக்கு மன நிறைவு தந்திருக்கேன் என்று நம்புகிறேன். மாண்புமிகு முதல்வர் அவர்களின் மேலான அனுமதியோடு இந்த மானிய கோரிக்கை புதிய அறிவிப்பிலை இந்த மாமன்றத்தில் பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி.
இது
பதிவு பண்ணிருந்தேன், பதிவு பண்ணிருந்தேன்.
லாஸ்ட் நன்றி சொல்லுவார். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மானிய கோரிக்கைக்கு உதவிய எல்லாரும் பேசுவாங்க சொல்லிட்டாங்க. எங்கள் துறையின் அரசு முதன்மை செயலாளர் டி பி யாதவ் ஐஏஎஸ் அவர்களே, கைத்தறி ஆணையர் திரு கு விவேகானந்தா ஐஏஎஸ் அவர்களே, துணைநிலை ஆணையர் டி வள்ளலார் ஐஏஎஸ் அவர்களே, கோப்டெக்ஸ் மேன்மை இயக்குனர் டாக்டர் ஆனந்தகுமார் ஐஏஎஸ் ஆகியோருக்கு அனைத்து அலுவலர்களுக்கும் எனது ந- நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வெட்டு
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எனது துறையை சார்ந்த கருத்துக்களை மாண்புமிகு உறுப்பினர்கள் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டு மாண்புமிகு உறுப்பினர்கள் தெரிவித்த கருத்துக்களை மாண்புமிகு முதலமைச்சர் கவனத்துக்கு எடுத்து சென்று துறையின் வளர்ச்சிக்கு செயல்படுத்துவோம் என்று தெரிவித்து, மாண்புமிகு உறுப்பினர் தந்த மானிய கோரிக்கை மீது நூத்தி நாலு வெட்டு தீர்மானம் கொடுத்து இருக்கிறீர்கள். அவை அவையும் அத்தனையும் படித்து பார்த்திருக்கிறேன். உறுப்பினர்கள் தந்த வெட்டு தீர்மானங்களை திரும்பி பெற்றுக் கொண்டுமாறும் மானிய கோரிக்கை நிறைவேற்றி தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.